அதுல அந்த நியாய தீர்ப்பு நாளில் அனைவரும் எழுப்பப்பட்டு அந்த மகஷர் பெருவழியிலே நிற்கின்ற பொழுது அங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை அல்லாஹும் ரசூலும் மிக தெளிவான முறையிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுல முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், இந்த உலகம், சூரியன், சந்திரன் எல்லாமே சுருட்டி ஒண்ணும் இல்லாமல் போய்விட்டாலும் அல்லாஹ் வந்து திரும்ப வேற ஒரு பூமியை மாத்துகிறான் என்று நம்ம படித்தோம். அதே மாதிரி வந்து வேற ஒரு சூரியனை அல்லாஹ் உருவாக்கி, சூரியன்லாம் அழிஞ்சிடும், கையில ஒரு சுத்து சுத்தினான்னு சொன்னா வானத்தை பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்குனா சூரியன் உள்ள போயிடும். ஆனால் அல்லாஹ் அந்த புதிதாக உருவாக்குகிற அந்த விசாரணை மன்றத்தில் ஒரு சூரியனையும் உருவாக்குகிறான். அந்த சூரியனை எதுக்கு உருவாக்குறான்னு கேட்டா, இங்கே சூரியன் உருவாவது என்பது மனிதனுடைய பருவத்தை தீர்மானிக்கிறதுக்காக வேண்டி, தானியங்கள் வளர்வதற்காக வேண்டி, அது ஒரு அவசியம் இருக்கிறது. அங்க சூரியன் எதுக்கு என்று சொன்னா, அதிகமான அந்த வெப்பத்தை கொடுத்து அந்த கொடூரமான முறையில அதை மக்கள் அனுபவிக்கணும் என்பதற்காக வேண்டி சூரியனை வந்து அல்லாஹ் வந்து எப்படி கொண்டு வருவான்னா ரொம்ப கிட்ட கொண்டு வந்துருவான். எந்த அளவுக்கு வந்துவிடும் என்று சொன்னால், அதாவது கோடானு கோடி மைலுக்கு அப்பால இருக்கிற சூரியன் எங்க இப்படி தொட்டு பார்க்கிற தூரத்துல வந்தா என்ன கதிக்கு ஆகுறது, அந்த மாதிரி ரொம்ப கிட்ட வந்த உடனே மனிதர்களுடைய வந்து வியர் ஏறி அதை வந்து நிப்பாட்டி வைக்க நினைச்சோம்னு சொன்னா பாதி காதுக்கு வந்துடும். ஒரு மனிதனுடைய பாதி காதை மறைக்கிற அளவுக்கு அவ்வளவு வேர்வைகள் வெளியாகிற அளவுக்கு அந்த வெப்பம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 1475வது ஹதீஸிலையும் அதே மாதிரி 4712வது ஹதீஸ்லையும் நம்ம பார்க்கிறோம். எல்லாரும் வெட்ட வழியில நிப்போம். அப்படி நிக்கக்கூடிய நேரத்துல சூரியன் வேற கிட்ட வந்துடும். சொர்க்கம் நரகம் ரெண்டாவது மேட்ருங்க. சொர்க்கமா நரகமான்னு தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் நிப்பாட்டப்பட்டு விசாரிக்கப்படுவோமே. அந்த ஒரு நாள்ல படுற அதாபே தாங்க முடியாததாக இருக்கும். அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லதீன கஃபரு லவ் அன்னலஹும் மாஃபில் அர்லி ஜமீஅன் வ மிஸ்லஹு மாஹு. நிராகரித்தவர்கள், இறைவனை மறுத்தவர்கள் அந்த நாள்ல நினைக்குவார்களா, என்ன நினைக்குவார்களா, இந்த பூமி இருக்குல்ல, இந்த பூமி இது போன்ற இன்னொரு பூமி இதெல்லாம் தனக்கு சொந்தமாக இருந்து அதை கொடுத்தா இந்த வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அதுக்கு தயாராகுவான் மனிதன். அவ்வளவு செல்வம் உங்ககிட்ட இருந்தாலும் இந்த ஒரு நாள் வேதனையிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு தரதுக்கு தயாரான்னு கேட்டா லப்ததோ பிஹி, அதை கொடுக்க முன் வருவார்கள். மின் அதாபி யௌமில் கியாமா, கியாமத்து நாள் விசாரணை நடக்கிற அந்த நாள் இருக்க, அந்த நாளில் நடக்கிற கொடுமையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் கொடுக்க முன் வருவார்கள். அவ்வளவு பெரிய கொடூரமாக அந்த வேதனை இருக்கும் என்று. அப்படி இருக்குமா இல்லையா? வெட்ட வெளியில் நின்று தலைக்கு மேல சூரியனை கொண்டு நிப்பாட்டினா என்ன ஆகும்? எப்படியா தப்பிச்சுட்டா தேவையில்லையே. இது வந்து 5வது சூறாவுல 36வது வசனத்துல இதெல்லாம் சொல்லி காட்டுகிறான்.